எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திருச்சியில் விஜய் அவர்கள் பரப்புரையின் போது அங்கே சேர்ந்த கூட்டத்தை பார்த்துட்டு திமுகவால் தூங்கவே முடியலை. அதனால் என்ன ஆச்சுனாக்கா, அவங்களும் அவங்களோட பலத்தை காட்டணும், அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு எவ்வளவு இருக்குதுன்னு காட்டணுங்கிறதுக்காகவே நடத்தப்பட்ட விழா தான் முப்பெரும் விழா. நேற்று மாலை நடந்தது அந்த விழா, கரூரில் நடந்துச்சு. அந்த விழாவை பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. திருச்சியில் விஜய் அவர்களுக்கு சேர்ந்த கூட்டத்திற்கும் முப்பெரும் விழாவில் திரு ஸ்டாலின் அவர்களுக்காக சேர்ந்த கூட்டத்திற்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னா, இயற்கைக்கும் செயற்கைக்கும் உள்ள வித்தியாசம். அங்கே திருச்சியில் தானாக சேர்ந்தாங்க கூட்டம், இங்கே வந்து கூட்டத்தை சேர்க்கப்பட்டாங்க. இந்த கூட்டத்துக்கு கரெக்டான டைமுக்கு வந்துட்டு கரெக்டான டைமுக்கு அவங்க போயிட்டாங்க. ஏன்னா எவ்வளோ நேரம் இருக்கிறேன்னு பேசிட்டு வருவாங்க இல்லையா, அந்த டைம் முடிஞ்சோடனே அவங்க போயிடுவாங்க. ஆனால் திருச்சியில் அந்த மாதிரி இல்லை. அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவங்க காத்துக்கிட்டு இருந்து விஜய் பார்த்துட்டு போனாங்க. அதுவும் இல்லாமல் இந்த முப்பெரும் விழாவுக்கு பிக்கப் ட்ராப் எல்லாமே அவங்களே தான். ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம்னு கொடுத்துட்றாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு போர் அடிக்குமேன்னு பிஸ்கெட் பாக்கெட், தண்ணி எல்லாமே அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு நாள் வருமானம் வருது. ஒரு நாள் வருமானம் வருது. கூட்டிகிட்டு போய் கூட்டின்னு வந்து விடுறாங்க. அவங்களுக்கு மக்களுக்கு லாபம் தானே. வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் யார் கொடுக்க போகிறாங்க? இதுக்கு காரணமும் விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்களுக்கு சேர்ந்த கூட்டத்தை பார்த்து தான் இவங்க கூட்டத்தை கூட்டினாங்க. அதனால தான் இவங்க பணம் செலவழிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த பணம் மக்களுக்கு கிடைக்கிறதுக்கும் காரணம் விஜய் தான். அதனால் அந்த மக்கள் விஜய் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த முப்பெரும் விழாவிற்கு நம்முடைய முதல்வர் நேராக விழாவுக்கு வரல. அவர் திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து காரில் வந்தார். காரில் வரும்போது ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு வந்தார். விஜய் அவர்களுக்கு தடை பண்ண அந்த ரோட் ஷோவை வந்து நம்முடைய முதல்வருக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏதோ வயசானவர் ஆசைப்படுறான்னு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அவர் விழாவில் பேசும்போது திரு செந்தில் பாலாஜி அவர்களை தான் ரொம்ப பெருமையாக பேசினார். கரூரில் நான் வந்து முப்பெரும் விழா நடத்த போகிறேன்னு வந்து என்கிட்ட கேட்டார், பர்மிஷன் கேட்டார். நான் பர்மிஷன் கொடுத்தேன். இது சாதாரண விழாவாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய எழுச்சி மாநாடாக இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. செயல் வீரர், என்னுடைய செயல் வீரர் அவர் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கோடு போட சொன்னால் ரோடு போடுவார் செந்தில் பாலாஜி, அந்த ரோட்டு மேலே தான் நான் வரேன்னு வேறு சொல்கிறாரு. இவர் இருக்கிறது வந்து மேற்கு மண்டலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்குது. அவர் இருந்தாக்கா அவங்களால எதுவும் பண்ண முடியல, அதனால தான் அவர் உள்ளே அனுப்ப பார்த்தாங்க. அவர் உள்ளே அனுப்ப முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு. இதே நம்முடைய முதல்வர் அவர் கொடுத்த புகாரின் பேரில் தான் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணதே. அதிமுக ஆட்சியில் அவர் ஊழல் செஞ்சதா, வேலை வாங்கி தரதா, மோசடி செய்தார் இவர் கொடுத்த புகாரில் தான் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அவரை வந்து இவ்வளோ பெரிய மேடையில் இவ்வளோ பேர் மக்கள் முன்னாடி அவரை பற்றி இவர் பெருமையாக பேசுகிறாரு. மக்கள் எல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினச்சி பேசுகிறாரு போல இருக்கு. அடுத்ததாக நம்முடைய முதல்வர் அந்த விழாவில் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களுக்கு பெரியார் விருது கொடுக்குறாரு. பெரியார் விருது கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க பேர் தான் கனிமொழி, இவங்க பாராளுமன்றத்தில் பேசும்போது கர்ஜிக்கிற மொழின்னு சொல்றாரு. அப்படியா, பாராளுமன்றத்தில் இவங்க கர்ஜிக்கிறாங்களா? ஆனால் இங்கே யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அவங்க கிட்ட டாஸ்மாக் கடையை மூடுவேன்னு சொன்னீங்களே, நிறைய விதவைகள் உருவாகுறாங்க, நீங்கள் தானே போன ஆட்சியில் சொன்னீங்க, இப்போ ஏன் மூட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டால் மழுப்பலாக பதில் சொல்லிட்டு போகிறாங்க. சமீபத்தில் ஒரு திமுக பெண் கவுன்சிலர் காலில் ஒரு அரசு அதிகாரி காலில் விழுறாரு. அதை பற்றி இவங்கக்கிட்ட கேட்கும்போது ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுறாங்க. இவங்க கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாராளுமன்றத்தில் எப்படி இவங்க கர்ஜிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியாதுங்கிறதுனால இவங்க தமிழில் கர்ஜிக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஒரு அண்ணங்கிறதுனால தங்கச்சி பெருமையாக பேசணுமேன்ட்டு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதல்வர். அடுத்ததாக திருமதி கனிமொழி அவர்கள் பேச வராங்க. அவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு கனவு இருக்கும். அதே போல் தான் எனக்கும் ஒரு கனவு இருந்தது. அது என்ன கனவுன்னா, பெரியார் விருது வாங்கணுங்கிற கனவு. அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. எங்கள் அப்பாவும் இந்த விருதை வாங்கியிருக்காரு. அதே விருது எனக்கு கிடைச்சிருக்கிறத நினச்சி நான் பெருமைப்படுறேன். அது கொடுத்த முதல்வருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்க, மக்களை பார்த்து சொல்கிறாங்க. அங்கே எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு தெரியல. இவங்க சொல்கிறாங்க, இந்த மழை கொற்ற மழையில இவ்வளோ பேர் நிற்கிறத பார்க்கும்போது எந்த பகைவராலும் இந்த மக்கள் முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பகைவரெல்லாம் அவங்க என்ன எந்தெந்த பகைவர்னு சொல்கிறாங்க பாருங்கள். பங்காளி பகைவர், பழைய பகைவர், புதுசாக வந்திருக்கிற பகைவர், இவங்க எல்லோரும் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாது, இவங்க யாராலையுமே இந்த கூட்டத்துக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. புதுசாக வந்த பகைவர்னாக்கா அது விஜய் தான் சொல்கிறாங்க. விஜய் என்ன கேட்டார்? கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க, மக்களை ஏன் ஏமாத்துறீங்கன்னு கேட்குறாரு. அப்படி கேட்டாக்கா மக்களுக்காக தான் அவர் பேசுகிறாரு, அவருக்காக அவர் பேசலை. என் படத்தை ரிலீஸ் பண்ண விடலை, நீங்கள் வந்து என் படத்தை தடை பண்ணுறீங்கலாம் அவர் கேட்கல. மக்களுக்காக அவர் குரல் கொடுக்குறாரு. நீங்கள் உங்களுடைய தவறை தட்டி கேட்குறாரு. அதை கேட்கறதுனால அவர் உங்களுக்கு பகைவர் ஆயிட்டாரா? அப்போ உங்களை வந்து எதுவுமே கேட்கலன்னா அவர் நல்லவர், அவர் வந்து புகழ்ந்து பேசுவீங்க. மக்களுக்காக யாராவது பேச வந்தால் அவங்க பகைவரா? மக்களுக்காக யார் பேசினாலும் அதை வரவேற்கணும். உங்களை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் செஞ்சாதான் நீங்கள் அவங்கள பகையாளி சொல்லலாம். மக்களுக்காக பேச வரவங்கள நீங்கள் பகையாளின்னு சொல்லக்கூடாது. ஏன்னாக்கா அவங்களும் மக்களுக்காக தான் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் மக்களுக்காக தான் அரசியல் பண்ணுறோன்னு சொல்லும்போது மக்களுக்காக பேச வர்றவங்கள எதுக்காக நீங்கள் பகையாளின்னு சொல்லணும்? அவங்க என்ன பண்ணாங்க? உங்களை தனிப்பட்ட முறையில் அவர் என்ன பண்ணார்? விஜய் என்ன கேட்டார்? மக்களுக்காக தான் அவர் பேசுகிறாரு, ஏன் இன்னும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு கேட்குறாரு. யாருக்காக கேட்குறாரு? மக்களுக்காக கேட்குறாரு. அவர் ஒன்றும் என்னோட படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, என் படத்தை தடை பண்ணுறீங்கன்னு அவர் கேட்கல. அவருக்காக அவர் பேசலை, அவர் மக்களுக்காக பேசுகிறார். நீங்கள் செய்கிறது மக்களுக்கான ஆட்சின்னாக்கா அவர் கேட்கறதுல தப்பு கிடையாது. நீங்கள் தவறாகவும் எடுத்துக்க கூடாது. அதில் என்ன குறை இருக்குது, அதை எப்படி சரி பண்ண முடியும், மக்களுக்காக தானே அவரும் பேசுகிறாருன்னு நீங்கள் அதை தான் யோசிக்கணுமே தவிர உடனே திமுகவை கேள்வி கேட்டுட்டாக்கா, ஆளுங்கட்சியை கேள்வி கேட்டுட்டா உடனே பகையாளின்னா சொல்லக்கூடாது.
திரு விஜய் அவர்கள் ஒரே ஒரு நாள் வந்து தான் மக்களை சந்திச்சார். அவர் இன்னும் வாரம் வாரம் வந்து மக்களை சந்திக்க போறாரு, நிறைய மக்களோட பேச போறாரு. அதனால அவர் வேலையை அவர் செய்யட்டும். நீங்க கொடுத்த வாக்குறுதியை இந்த உங்க ஆட்சி முடியறதுக்குள்ள நீங்க அதை நிறைவேற்றுங்க. கண்டிப்பா மக்கள் உங்கள் பக்கமும் இருப்பாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த ஆண்டு முப்பெரும் விழாவை கரூர்ல நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்னிடம் வந்தார். நானும் ஒப்புதல் அளித்தேன். பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள். நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு. நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன்.
கொட்டக்கூடிய மழையிலும் இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பார்க்கும் பொழுது இந்த படை போதுமா? எந்த தேர்தலையும் எந்த பகைவர்களாக இருந்தாலும், அது நம்முடைய பரம்பரை பகைவர்களாக இருக்கட்டும், பாரம்பரிய பகைவர்களாக இருக்கட்டும், புதிதாக வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அத்தனையையும் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று சூளுரைக்கக்கூடிய இந்த படை போதும். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.